ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிற மருந்து என்னென்னா கார்டஸ் மேரியனஸ் என்கிற ஹோமியோபதி மருந்து. இது ஒரு தாவரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இதன் கொட்டையிலிருந்து தாய் திரவம், அதாவது மதர் டிஞ்சர் தயாரிக்கப்படும். இதனுடைய உபயோகம் என்னென்னா கல்லீரலில் மிக அற்புதமாக வேலை செய்யும் நல்ல ஒரு மருந்து. கல்லீரல் பகுதியில் தைக்கும் வலி, பித்தப்பை வீங்கியிருத்தல், அதனால் வலி ஏற்படுதல், கல்லீரல் பாதிப்பால் பித்தநீர் சுரத்தல் குறைபடுதல், அதனால் மஞ்சள் காமாலை, மலச்சிக்கல், மலம் களிமண் நிறத்திலிருந்தல், கல்லீரலில் வீக்கம், பித்தக்கற்கள் உற்பத்தி, பித்தப்பை கற்களினால் ஏற்படும் வயிற்று வலி போன்ற அனைத்து கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிக சிறப்பான மருந்து இந்த மருந்து. இது மட்டுமல்லாமல் இந்த வீடியோவில் இருக்கிறது தான் அந்த மருந்து. நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த மருந்தானது அது மட்டும் இல்லாமல் மண்ணீரல் வீக்கம், வலி, இரத்த வாந்தி, மதுபானங்களை அதிகமாக பீர் போன்ற பானங்களை மிக அதிகமாக குடித்ததனால் ஏற்படும் கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனை மற்றும் சிறுநீரகங்களின் கோளாறுகளுக்கும் மிக சிறப்பான மருந்து. கல்லீரல் கோளாறுகளுடன் வரும் இன்ஃப்ளூயன்சா சுரத்துக்கும் பலகீனத்துக்கும் இரத்தப்போக்கு போன்ற அனைத்துக்கும் மிக அருமையான மருந்து. பித்தப்பை கற்களுடைய உற்பத்தியை தடுக்கும் சக்தியும் இந்த கார்டஸ் மேரியனஸ் மருந்துக்கு இருக்கின்றது. இது மட்டும் இல்லாமல் இரத்தம் மூலம் ஆசன வாய் வெளித்தள்ளுதல், மலக்குடலிலும் ஆசனவாயிலும் எரிச்சல் வலி, ஆசனவாய் புற்றுநோயினால் அதிகமான மலப்போக்கு, இடுப்பு மூட்டுகளில் வலி, இவ்வலி குனிவதனால் வலி அதிகமாதல் போன்ற பல பிரச்சனைகளுக்கும் இந்த கார்டஸ் மேரியனஸ் மருந்து மிக சிறப்பாக வேலை செய்கிறது. இது மட்டுமல்லாமல் உடலின் பல பாகங்களிலும் நரம்புகள் புடைத்து வீங்குதல் மற்றும் சுரங்கங்களில் பணிபுரியுங்களுக்கு ஏற்படும் ஆஸ்மா, வாயில் கசப்பான சுவை, பசி குறைவு, நாக்கில் மாசு படிந்திருந்தல், வாந்தி, மலம் கடினமாகவும் சிரமத்துடனும் வெளியேறுமான மலச்சிக்கல், மலம் களிமண் நிறத்தில் இருந்தல் போன்ற பல பிரச்சனைகளுக்கும் இந்த கார்டஸ் மேரியனஸ் கியூ இந்த மாதிரியான மருந்து மிக சிறப்பாக வேலை செய்கிறது. இந்த மருந்தை காலை இரவு தண்ணீரில் கலந்து 2 வேளை குடிக்கலாம். மருத்துவரின் ஆலோசனைப்படி குடிப்பது மிக நல்லது. அது மட்டுமல்லாமல் இந்த மருந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பர்லேயோ இல்லைனா வந்து என் மெயில்லையோ இல்லை யூடியூப் பக்கத்துலேயோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Thank you for வாட்சிங் my channel. Thank you friends.